அனைவருக்கும் வணக்கம். ரிஷபம் நன்மையா தீமையா, வேலையில் மாற்றம் இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ரிஷப ராசியோடைய செப்டம்பர் மாத பலன்களை நம்ம பார்க்கலாம். சிர ராசி, அதனால நிதானமா பொறுமையா இயங்குவாங்க. பிடிவாத குணம் ஜாஸ்தி. நான் சொன்னா சொன்னதான் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அதே டயத்துல வந்து இயற்கையான அளவோட இருக்கக்கூடியவங்க. சுக்கிரன்றவர் வந்துட்டு செயற்கையான ஆடம்பர பொருளுக்கு அதிபதி அவர். அப்ப இவங்களோட ராசிநாதனே சுக்கிரன் தான். அதனால வந்துட்டு ஆடை ஆபரணங்கள் அதுல ஆர்வம் அதிகமா இருக்கும். இவங்கள மாதிரி உருகி உருகி லவ் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு உருகி உருகி லவ் பண்ணக்கூடிய ரிஷப ராசிக்காரவங்க. ரிஷப ராசிக்கு வந்துட்டு நிலராசி இது. நிலம்னா எப்படியாப்பட்ட நிலம் அப்படின்னாக்க கண்ணுக்கு எட்டிய தூரம் வரைக்கும் இருக்கிற நிலத்துக்கு அதிபதி தான் இந்த ரிஷபம். ரிஷப ராசிக்காரங்க ஒரு சொத்து வாங்கி வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை அவ்வளவு சீக்கிரத்துல அதை பிரிக்க மாட்டாங்க.